ஹாய் ஹலோ யூஎஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிறுகீரை வளர்ப்பு எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது விட்டு இப்போ ஒரு 10 நாளைக்கு மேலேயே ஆச்சு. எப்படி விளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராகவே விளைஞ்சிருக்கு. இதுவும் சிறுகீரை பாத்தி தான். இது வந்து விட்டு 3 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே வரையா மழை வரையா வந்ததுனால கொஞ்சம் லேட்டாக வளர்கிற மாதிரி வளருது. இப்போ தான் எங்கேயோ 1 2 முளைச்சிருக்கு. பெருசாலாம் ஒன்றும் இல்லை கேஸ். நாங்கள் வந்து கொத்தி தான் விட்றோம். உழவு ஓட்டியும் விடலாம். ரொட்டேட்டு போட்டு நீங்கள் விட்டிங்கன்னா, தொழு உரம் போட்டு விட்டிங்கன்னா செம்மையாக வளரும். இல்லை அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமான இடம் தான் இருக்குது அப்படின்னா மண்ணை கொத்தி விட்டு கொஞ்சம் தொழு உரம் இருந்தால் தொழு உரம் போட்டுக்குங்க. அதை போட்டு விட்டிங்கன்னா 15 நாளில் இது வந்து கீரையாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஊரியா போடாதீங்க. ஊரியா போட்டிங்கன்னா அந்த வெள்ளை விழுவும். வெள்ளை விழுந்துச்சுன்னா ஒரு வாசனை மாதிரி வரும், அது நல்லா இருக்காது கீரை. அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. இது வந்து அது பக்கத்துலேயே விட்டு வச்சுருக்கோம் வெந்தயக்கீரை. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது சிறுகீரை, முன்ன காமிச்ச அதே சிறுகீரை தான். இது நல்லாவே வளர்ந்துருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு. நாங்கள் இன்னும் இது வரைக்கும் எந்த உரமுமே போடலை. மாட்டு எருவு மட்டும்தான் இதுக்கு வந்து கலந்து போட்டிருக்கோம். அதுக்கே இப்படி வளருது. ஆனால் நிறைய இடத்துல ஊரியா போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லாத காரணத்தினால் நான் இதை இப்படியே வளர்த்து கொண்டிருக்கிறேன். நம்மக்கிட்ட எல்லா கீரையுமே இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா முளப்புக்கீரை, இந்த சைடு இது அரைக்கீரை, இது எல்லாமே அரைக்கீரை. பாலைக்கீரை இப்போ தான் விட்ருக்கேன். அதில் கொஞ்சம் பில்லு வேறையாக இருக்குது, களை எடுக்கணும். கொஞ்சம் நிறையா ஒர்க் இருக்கிறதுனால எடுக்க முடியல. ஆனால் எடுக்கணும். அதை பற்றி எல்லாத்தையும் பற்றி தனித்தனியாக வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், இது கொத்தமல்லியும் இருக்குது. நாட்டு கொத்தமல்லி. இது நாட்டு கொத்தமல்லி நம்ம பராமரிக்கிறது எப்படின்னா, நம்ம மட்டையை போட்டு மட்டைங்க எடுத்து போட்டு வச்சுருக்கோம்ல, அதை விட்டு ஒரு 7 நாளைக்கு மட்டையை போட்டுருவோம், 1 இன்ச்சு வர அளவுக்கு. இதை பற்றி எனக்கு தனியாக வீடியோ போடுறேன். விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்து தகவலுமே இதில் கிடைக்கும். ஒரு பூச்சி இல்லை, ஒன்றும் இல்லை சிறுகீரையில். நல்லாவே பாருங்கள், அருமையாக முளைச்சிருக்கு. இன்னும் ஒரு 2 நாள்லேருந்து 3 நாளைக்குள்ளே நாங்கள் விற்றுருவோம். ஒரு இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு கட்டு வந்து 10 ரூபாய்க்கு வாங்குறாங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.